R V V M D two Russia இப்போ உருவாக்கிட்டு இருக்க ரொம்பவே advanced medium range and short range air to air மிசைல்னு சொல்லலாம். இப்போது உலகத்தில் இருக்க எந்த ஒரு மிசைலாலையும், அதாவது ஏர் டு ஏர் கேட்டகரியில் இருக்க எந்த ஒரு மிசைலாலையும் பண்ண முடியாத பல வேலைகளை இந்த மிசைலால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது இந்த மிசைல் ஸ்பெஷலாக எதுக்காக உருவாக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்யூ ஃபிஃப்டி செவனுக்காகவும் எஸ்யூ செவன்ட்டி ஃபைவ் விமானங்களுக்காகவும் உருவாக்கப்பட்டது. இப்போது ரஷ்யா என்ன ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் எங்களோட ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களில் அமெரிக்காவோட ஏர் டு ஏர் மிசைல்ஸான ஆம்ராம் மிசைல்ஸையும் சைட் வைண்டர் மிசைல்ஸையும் கூடிய சீக்கிரத்தில் இன்டகிரேட் பண்ணுறதுக்கு தயார்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஒரு நிமிஷம் இரு, ரஷ்யாவுக்கு எந்த ஒரு நாடுமே ஆயுதங்களை கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு நிலைமை இருக்கப்போ எப்படி ரஷ்யாவால் அமெரிக்காவோட ஆயுதங்களை ரஷ்யாவோட ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களில் ஈடுபடுத்த முடியும்னு கேட்குறீங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் T P Trendings. S U fifty seven Russia இப்போ கரண்ட்டாக அவங்களோட சர்வீஸில் வச்சுட்டு இருக்க ஒரு மோஸ்ட் அட்வான்ஸ்டு ஐந்தாம் தலைமுறை போர் விமானம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விமானத்துக்கு கூடவே அதோட இன்னொரு வேரியண்ட்டான எஸ்யூ செவன்ட்டி ஃபைவ் செக்மேட்டையும் ரஷ்யா உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போது பொதுவாகவே ஒரு நாடுன்றது ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்குதுன்னா அதோட இன்னொரு வேரியண்ட்டை உருவாக்குவாங்க. ஏன்னா அதோட டாப் நாச் வேரியண்ட், அதோட ரொம்பவே அட்வான்ஸ்டு வேரியண்ட்டை அந்த நாட்டு படைப்பிரிவுகளில் வச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த வேரியண்ட் எக்ஸ்போர்ட் வேரியண்ட்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் டெக்னாலஜிக்கலி இது கூட ஸ்டெல்த் வைஸ் கம்பேர் பண்ணுறப்போ இல்லை எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுறப்போ கொஞ்சம் இன்ஃபீரியராக இருக்கும். இந்த விமானங்களை மற்ற நாடுகளுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அதோட எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டை உருவாக்குவாங்க. அதே மாதிரி தான் அமெரிக்கா கிட்ட இருக்க எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் அமெரிக்காவுக்கு, எஃப் தேர்ட்டி ஃபைவ் மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு. இப்போ சைனாவிலையும் அதே மாதிரி தான், ரஷ்யாவும் அதே மாதிரி தான் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் அவங்க வச்சுக்கிட்டு எஸ்யூ செவன்ட்டி ஃபைவை ரொம்பவே கம்மியான விலையில மற்ற நாடுகளுக்கு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இது ஏன் இந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்னா, உதாரணத்துக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக சொன்னால், ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தோட விலையே, வெறும் ஒரு விமானத்தோட விலையே அதோட ஆயுதங்கள் எதுவும் இல்லாமல் நூறு மில்லியன்லேருந்து நூற்றி பத்து மில்லியன் வரைக்கும் ஒரு யூனிட்டோட காஸ்ட்டு. ஆனால் அதுவே ரஷ்யாவோட எஸ்யூ ஃபிஃப்டி செவன் விமானங்களை பார்த்தோன்னா நாற்பதுலேருந்து ஐம்பது மில்லியன் தான் ஒரு விமானத்தோட காஸ்ட்டு. சரி, எஸ்யூ ஃபிஃப்டி செவனே எந்த அளவுக்கு இருக்குன்னா எஸ்யூ செவன்ட்டி ஃபைவ்ன்றது அதுக்கும் அடுத்த கட்டம் தானே. அப்போ அதோட காஸ்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தோன்னா அதோட காஸ்ட் இதை விட கம்மி, கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது மில்லியனுக்குள்ளே தான் ஒரு சிங்கிள் விமானத்தோட காஸ்ட்டே வரும். அப்படின்னா பாருங்க, இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஒரு விமானம் வாங்கக்கூடிய இடத்துல ரெண்டு எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வாங்கலாம். அப்படி இல்லையா மூணு எஸ்யூ செவன்ட்டி ஃபைவ் வாங்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவை இந்த ரெண்டுக்கும் அதிகமான விமானங்கள் சேர்ந்துச்சுன்னா ஈஸியாக வீழ்த்த முடியும். இந்த விமானி மட்டும் ஒழுங்காக ஓட்டினார்னா ஒரு எஸ்யூ செவன்ட்டி ஃபைவ் ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவை ஈஸியாக அடிச்சு வீழ்த்துன்னு சொல்லலாம். இப்போது ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சவுதியில் நடந்த இந்த டிஃபென்ஸ் ஷோவில் இவங்களோட ரொம்பவும் அதிநவீன ஆயுதங்களை ஷோகேஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் ரொம்பவே முக்கியமான மிசைலாக இருக்கிறது ஆர்விவி எம்டி டூங்கிற ஒரு மிசைல். இது ரஷ்யாவோட ஃபிஃப்த்து ஜென் ஏர்கிராஃப்ட்டுக்குன்னே உருவாக்கப்பட்ட ஒரு short and medium range air to air மிசைல்னு சொல்லலாம். இந்த மிசைல்ன்றது ஒரு டெக்னாலஜிக்கலி மார்வலஸ் மிசைல்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அமெரிக்காவோட ஏவுகணைகள் ஏர் டு ஏர் ஏவுகணைகளை விட நாலஞ்சு வருஷம் டெக்னாலஜிக்கலி முன்னோக்கி இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணைன்னு சொல்லிட்டு ரஷ்யா சார்பில் இந்த ஏவுகணைக்கு ஒரு பெரிய கிளைமை கொடுக்குறாங்க. இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்னு பார்த்தோன்னா இதில் மற்ற எந்த ஏர் டு ஏர் மிசைல்லையும் இல்லாத அளவுக்கு இனர்ஷியல் நேவிகேஷன் சிஸ்டம், பாலிஸ்டிக் மிசைலில் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அதுவாக போயிட்டு டார்கெட்டை தேடி அடிக்கிறது, அந்த நேவிகேஷன் சிஸ்டமும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட் அட்வான்ஸ்டு ரேடார் சீக்கிங் கெப்பாசிட்டிஸும் இந்த மிசைலுக்கு இருக்குது. இது எல்லாமே இருக்கட்டும், இது எல்லாமே எல்லா மிசைலும் இருக்குதான். ஆனால் மற்ற ஏவுகணைகளை விட இதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும்ல, மற்ற ஏவுகணைகளை விட இதை தனித்துவமாக காட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கும்ல, அது என்னன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் டாக் ஃபைட் கிட்டத்தட்ட ஒரு விஷுவல் ரேஞ்ச் ஃபைட்டில் தான் அதிகமாக ஈடுபடும். அப்படி இருக்கப்போ இந்த விமானங்கள் எந்த அளவுக்கு மெனுவர் பண்ணுது, அது மட்டும் இல்லாமல் இந்த விமானத்தில் இருக்க ஷார்ட் ரேஞ்ச் ஏவுகணைகள், ஏர் டு ஏர் ஏவுகணைகள் எந்த அளவுக்கு செயல்படுதுன்றதை பொறுத்து தான் அந்த போட்டியில் யார் வின் பண்ணுறாங்கன்ட்டு தெரியும். அதே மாதிரி எந்த விமானம் இன்னொரு விமானத்தை நோக்கி அதோட குறியை முதல்ல வைக்குதோ, ஏன்னா விமானங்களை பொறுத்த வரைக்கும் ரேடார்ன்றது அதோட முன்பகுதியில் தான் இருக்கும். இந்த முன்பகுதி எந்த விமானத்தை நோக்கி முதல் விமானம் திருப்புதோ அந்த திருப்பின விமானம் தான் ஃபஸ்ட்டு அந்த எதிரி விமானத்தை டார்கெட் லாக் பண்ணி மிசைலை ஃபயர் பண்ணும். அப்படி பண்ணுறப்போ இந்த இடத்துல எந்த விமானம் மெனுவர் பண்ணுதோ, முதல்ல திரும்புதோ அந்த விமானம் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மிசைலோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? இதை டார்கெட் லாக் எப்படி வேணால் பண்ணலாம். அதாவது இப்போ வர ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள்லாம் இப்போது எஸ்யூ ஃபிஃப்டி செவனாகவே இருக்கட்டும், அதுலலாம் இன்ஃப்ராரெட் சர்ச் அண்ட் ட்ராக்ன்ற சென்சார் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சைட்லேயும் வர விமானங்களை கண்காணிக்கிறதுக்கு நிறைய ரேடார் அமைப்புகள் இருக்குது. இப்படின்னு இருக்கப்போ இந்த மிசைலுக்கு மட்டும் நம்ம டார்கெட் லாக் கொடுத்துட்டோம்னா அது ஃப்ரண்ட் டைரக்ஷனில் மட்டும்தான் அந்த எதிரி விமானம் இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. அப்படி சைடில் டார்கெட்டை ஃபைன் பண்ணி இந்த ஏவுகணைக்கான டார்கெட்டை நம்ம லாக் பண்ணிட்டோம்னா இந்த ஏவுகணை ஃப்ரண்ட் வேர்ட்ஸில் தான் போயிட்டு அடிக்கணுன்ற அவசியமே கிடையாது. இதோட எதிரி முன்னாடி தான் இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. கிட்டத்தட்ட ஃபயர் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஒன் எயிட்டி டிகிரி கிட்டத்தட்ட அப்படியே ஒரு பெண்ட் அடித்து அந்த விமானம் பின்னாடி வந்தால் கூட அந்த விமானத்தை இந்த ஏவுகணையால் சுட்டு வீழ்த்த முடியும். இதுதான் இந்த ஏவுகணையை வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட ஏவுகணைகளை விட ரொம்பவே டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக மாற்றிருக்கு. நினச்சி பாருங்க, ஒரு விமானம் முன்னாடி போயிட்டு இருக்கு, பின்னாடி எதிரியோட விமானம் துரத்திட்டு இருக்கு. இப்போ அந்த விமானிக்கு இருக்க ஒரே சான்ஸ் அவரோட விமானத்தை ஃப்ளிப் பண்ணி இல்லைனா மெனுவர் பண்ணி திரும்ப இவரை நோக்கி மிசைலை ஃபயர் பண்ணுறது மட்டும்தான். ஆனால் இந்த மிசைல் மட்டும் இருந்துச்சுன்னா அவர் போகிற வாக்கிலேயே போயிட்டு இந்த விமானத்தை ஏதாச்சும் ஒரு டைரக்ஷனில் சைடில் இருக்க அந்த ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டம் மூலயமாவோ பண்ணி இந்த மிசைலை ஃபயர் பண்ணால் போதும், இந்த ஏவுகணை மற்ற வேலையை பார்த்துக்கும். இந்த ஏவுகணை கிட்ட இருந்து அந்த பின்னாடி வர விமானத்தால் அவ்வளோ சீக்கிரத்தில் தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லிடலாம். இப்போது இந்த மிசைல்ஸையும் இந்த ஷோவில் ரஷ்யா காமிச்சிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இதையும் நாங்கள் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோன்றதை ரொம்பவே தெளிவாக காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்யூ செவன்ட்டி ஃபைவை இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ்க்கு கொடுக்கறதுக்கு ரஷ்யா ரொம்பவே முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் மாதிரி காஸ்ட்லி ஜெட்ஸை வாங்குறது எந்த அளவுக்கு காஸ்ட் அதிகமாக போகுதோ அதை விட அந்த விமானங்களை மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது கிட்டத்தட்ட யானையை கட்டி தீனி போடுற கதைன்னு தமிழில் ஒன்று சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அதுக்கு செலவு பண்ணணும், அந்த அளவுக்கு அதுக்கு இன்புட் கொடுத்துட்டே இருக்கணுன்ற மாதிரி. அதே மாதிரி ஒரு கதை தான் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவை வச்சு சமாளிக்கிறதும். அந்த அளவுக்கு ஹை மெயின்டெனன்ஸ் காஸ்ட் மற்ற உலகத்தில் இருக்க எந்த ஒரு விமானத்துக்கும் இல்லாத அளவுக்கு அதிகமான ஃப்ளையிங் காஸ்ட்டும், அந்த விமானம் பறக்கிறதுக்கு செலவு பண்ணுற காஸ்ட்டும், அந்த விமானத்தை சர்வீஸ் பண்ணுறதுக்குமான காஸ்ட் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு ஆகும். அப்படி இருக்க நேஷன்ஸ் கிட்ட இங்கே பாரு, நீ ஒரு ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட நூறுலேருந்து நூற்றி பத்து மில்லியன் அந்த விமானத்துக்கு மட்டுமே செலவு பண்ணுற. அந்த ரேஞ்சில் அதே காசு நீ என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் உனக்கு அதை விட அட்வான்ஸ்டாக இருக்க மூணு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை கொடுக்குறேன். கிட்டத்தட்ட இப்போது எஸ்யூ செவன்ட்டி ஃபைவ்ன்றது இப்போ ரஷ்யா பண்ணியிருக்க பேட்டர்ன்லாம் பார்த்தோன்னா இதோட டூ சீட்டர் வேரியண்ட்டும் வரப்போகுது, இதோட அன்மேன்டு கிட்டத்தட்ட ஒரு ட்ரோன் மாதிரியான வேரியண்ட்டும் வரப்போகுது. இதில் இந்த அளவுக்கு டெக்னிக்கல் அப்டேட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்குன்னே ஸ்பெஷலாக உருவாக்கின ஒரு ஏவுகணையும் சேர்த்து நான் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ்க்கு ஒரு பெரிய ஆஃபரை ரஷ்யா இப்போ கொடுத்துருக்காங்க. இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த நிறுவனத்தோட தலைவர் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட ஏர் டு ஏர் மிசைல்ஸாக இருக்க ஆம்ராம் மிசைல்ஸையும் சைட் வைண்டர் மிசைல்ஸையும் எல்லா மிசைல்ஸுமே இந்த விமானங்கள் கூட நாங்கள் மர்ஜ் பண்ணி கொடுக்குறோம். அதாவது ப்ராக்டிக்கலாக பார்த்தோன்னா ஒரு ரஷ்யன் ஃபிஃப்த் ஜென் ஜெட்லேருந்து அமெரிக்காவோட ஒரு air to air missile fire ஆகிற மாதிரி நாங்கள் அப்கிரேட் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆஃபரை கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே சவுதிலையும் நிறைய வெஸ்டர்ன் ஜெட்ஸ் இருக்குது. யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்லாம் எஃப் சிக்ஸ்டீன் வேரியண்ட்டோட block sixty variant fighter jets நிறைய இருக்குது. இப்போது இவங்களுக்கு ஒரு ஃபிஃப்த் ஜென் ஏர்கிராஃப்ட் கொடுத்த மாதிரியும் ஆச்சு, அதே டைமில் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு ஒரு செக் வச்ச மாதிரி மிடில் ஈஸ்டில் ஆச்சுன்னு சொல்லிட்டு ரஷ்யா இந்த ஒரு பெரிய பிளானை பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்படி ஒரு ஆஃபரை ரஷ்யா கொடுத்துட்டாங்க. சரி, இது ப்ராக்டிக்கலாக பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா ரஷ்யன் சாஃப்ட்வேர் வேறு, ரஷ்யாவோட விமானம், இந்த பக்கம் அமெரிக்காவோட ஏவுகணைகள், அது கம்யூனிகேட் பண்ணுற மெத்தட் வேறு, அது ஒட்டு மொத்தமாக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட ஒரு சாஃப்ட்வேர்னு சொல்லலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் மர்ஜ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். இந்த ரெண்டு டிவைசஸாலையும் பேசிக்க முடியும், அதுங்களுக்குள்ளே கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும். இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக சொல்கிறது ரஷ்யா உக்ரைன் வார். இந்த உக்ரைன் கிட்ட சோவியத் ஏரா விமானங்களான எஸ்யூ டுவெண்ட்டி ஃபைவ் வகை விமானங்களும் மிக் வகை விமானங்களும் தான் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் அதுலேருந்தே அமெரிக்காவோட ஏவுகணைகள் பறக்கிற மாதிரியும் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட Storm Shadow missile, Scalp missile எல்லாம் ஃபயர் பண்ணுற மாதிரி ஒரு அப்கிரேடை இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்த்தோன்னா கண்டிப்பாக இந்த ரஷ்யன் ஜெட்டையும் இந்த அமெரிக்காவோட மிசைல்ஸையும் ஈஸியாக மெர்ஜ் பண்ண முடியும். இது பாசிபிளான ஒரு விஷயம்தான். ஆனால் இதுக்கெல்லாம் அமெரிக்கா அந்த அளவுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் ஒத்துப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா இப்போது அமெரிக்காவோட ஏர்ஃபோர்ஸில் இருக்க முக்கியமான ஏர் டு ஏர் மிசைல்ஸ்னு சொல்லிட்டு இதை சொல்கிறாங்க. இதை ரஷ்யன்ஸ் ஏதாச்சும் டீகோட் பண்ணிடுவாங்க, இல்லை ரஷ்யன்ஸ் வந்து இந்த மிசைலை மேபி படிச்சிருவாங்கன்ற பயத்தினால யூஏஇக்கு இன்டைரக்டாக ஒரு ப்ரெஷரை அமெரிக்கா இந்த ஒரு விஷயத்தில் கொடுக்கலாம். ஆனால் இந்த ஃபிஃப்த் ஜென் விமானங்கள் யூஏஇக்கு போக போகிறத யூஏஇ முடிவு பண்ணிட்டாங்கன்னா, எங்களுக்கு இந்த விமானம் வேணும், ஏன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்றதுல ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருக்குது, இந்த விமானம் எங்களுக்கு வேணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை அமெரிக்காவால் கண்டிப்பாக தடுக்க முடியாது. ரஷ்யா மிடில் ஈஸ்டில் அவங்களோட ஆயுதங்களை பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க அந்த அப்டேட் சொல்லலாம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா, ரஷ்யாவோட விமானத்துலேருந்து ஒரு அமெரிக்கன் மிசைலை லான்ச் பண்ண முடியுமா? அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட இந்த R V V M D two variant air to air missile எந்த அளவுக்கு டெட்லியானது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.